பொன்னேரி அருகே தனியார் தொழிற்சாலையில் ஊதிய உயர்வு, அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் திடீர் போராட்டம். பெண் தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்தும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. thiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த வெள்ளிவாயல் சாவடியில் பிரபல தனியார் வாகன தொழிற்சாலை இயங்கி வருகின்றது. இங்கு துப்புரவு, தோட்டப்பணி, ஓட்டுநர் என பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றும் தொழிலாளர்கள் இன்று காலை திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 15 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களுக்கு முறையாக ஊதிய உயர்வு வழங்கவில்லை என குற்றம் சாட்டினர். துப்புரவு, தோட்டப் பணிகளில் ஈடுபடும் பெண் தொழிலாளர்களை பொறுப்பு அதிகாரிகள் ஒருவர் தரக்குறைவாக நடத்துவதாகவும் இதனால் பெண் தொழிலாளர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர். மேலும் 8 மணி நேரத்தை தாண்டியும் வேலை வாங்குவதாகவும் பணி நேரத்தை வரன்முறைப்படுத்திட வேண்டும் எனவும் மதிய உணவு இடைவேளை முறையாக வழங்கப்படுவதில்லை எனவும் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்தனர். தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய தொழிற்சாலை உயர் அதிகாரிகள் கோரிக்கைகள் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பினர். தொழிலாளர்கள் திடீர் போராட்டம் காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
வெள்ளோல் கொண்டகாரிலேருந்து 2 டபுளாக வேலை செய்கிறோம் சார். 15 வருஷமாக நாங்களும் வேலை செய்கிறோம். 15 வருஷமா இந்த பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனையே இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாசமா இந்த பிரச்சனை நடக்குது. எங்களுக்கு டைமிங்குக்கு உள்ளே வரணும், டைமிங்குக்கு வெளியே போகிறது கிடையாது. எங்களை அடிமைத்தனம் பண்ணுறாங்க. எங்களுக்கு டைமிங் கிடையாது. சாப்பாடு லஞ்ச் டைமுக்கு வந்து 10 நிமிஷம் டைமு, சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷம், அரை ஹவர் தான் சாப்பிட்றதுக்கு. எல்லாத்துலேயும் அடிமை. ஒரு வேலை லேடிஸ் செய்கிற வேலையை ஜென்ஸ் செய்கிறோம், ஜென்ஸ் செய்கிற வேலையை லேடிஸ் செய்கிறோம். அதில் வந்து லேடிஸ் தனி, ஜென்ஸ் தனி, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்களை ரொம்ப ஒரு துன்புறுத்தி எங்களால் முடியல, எங்களால் முடியாத இப்போ நாங்கள் மீட்டிங் போட்டு இந்த தான் முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இப்போ வெளியே நின்று இருக்கோம்.
6 மணிக்கு வந்து 2 மணிக்கு தான் போவோம். அதனால இப்ப நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
இப்போ மறியல் பண்ணுறோம். இப்போ எங்களுக்கு வந்து கம்பெனில நீ எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு டைமிங்கு இதெல்லாம் அடிமைதானெல்லாம் எங்களுக்கு இருக்கக்கூடாது, எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்ட்டு இப்போ நாங்கள் மீட்டிங் போட்டிருக்கோம்.
கம்பெனி சார்பா யார் வந்து பேசுனாங்க?
அப்படி ஹெச்ஆர் வந்து பேசியிருக்காரு, சாருங்க பேசியிருக்காங்க, முத்துக்குமார் சாரு, எஜுகேஷன் சாரு, இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க.
முத்துக்குமார், ஏஜி கிருஷ்ணன்
கம்பெனி சார்பா உங்களுக்கு என்ன சொல்லிக்கிறாங்க?
எங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே காரணம் அவர் சுதாகர் சார்.
சுதாகர் சார் என்ன பண்ணிக்கிறாரு உங்களை? ஏன்னா
ரொம்ப டார்ச்சர் பண்றாரு.
டார்ச்சர்.
பொம்பளைங்களை வந்து ஒரு லேடிஸுங்களை ஒரு தரக்குறைவா நடத்துறாரு. எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். மெயினா எங்களுக்கு சம்பளம் ஏற்றி ஆகணும் சார்.
பேரு?
Mythili sir.